மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி niligiris மாவட்டம் கோத்தகிரி தேனாடு ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை மனுவாக அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா அவர்களிடம் கொடுத்தனர். அத்தோடு உடல்நிலை பரிசோதனைகளும் நடைபெற்றது. குறைகளை கேட்டறிந்த அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார்.
மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் இந்த திட்டத்தை திட்ட.
எல்லாம் வெற்றிகரமாக நடைபெற்றன என்பதனை இங்கு தெரிவித்தார்கள். அறுநூத்தி ஐம்பது ஊராட்சிகள் உள்ளன. அந்த ஊராட்சிகளில் அனைத்துமே இனிமேல் வந்து இந்த மக்களுடன் கீழே எல்லாம் ஊராட்சி பிரிச்சுட்டாங்க, இதெல்லாம் நிறைய தெரியும். ஆனா இங்க நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஊராட்சிகள்.
என்ட்ரி பண்ணி உங்களுக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீட்டை நீங்க வச்சுக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முப்பது நாளுக்குள்ள அந்த சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்தடையும். உங்களுக்கே.
இன்னைக்கு niligiris மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை துவங்குவதற்காக இந்த கீழ்கோத்தகிரி பகுதியில் இன்று முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளோம். நமது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சிறப்பாக இதனை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்வு தருமபுரியில் நம்முடைய திராவிட ஆட்சி நாயகன் முதலமைச்சர் அவர்கள் அங்கு அவர்களால் துவக்கப்பட்டு கடந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி வந்து கோவையில் ஊராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் இந்த நிகழ்ச்சி துவக்கப்பட்டதோ அதில் ஏற்பட்ட பலன்களை பார்த்து அதே போல ஊராட்சி பலன் ஆரம்பிக்க வேண்டும் என்று இன்று கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஊராட்சிகளிலும் இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் முதலமைச்சர் உத்தரவின் பேரு அதன் அடிப்படையில் niligiris மாவட்டத்தில் இந்த கீழ்கோத்தகிரி பகுதியில் தேனாடு ஊராட்சியில் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்துள்ளார்கள். தொடர்ந்து இன்னைக்கு சாயந்தரம் வரை வந்து பெட்டிஷனை வாங்கி அந்த பெட்டிஷனில் எந்தெந்த துறை முப்பத்தஞ்சு பத பதினஞ்சு துறைகளிலிருந்து பதினஞ்சு துறைகளிலிருந்து இங்க இந்த அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரித்து கொடுத்து இந்த இடத்திலேயே அவங்க வந்து எத்தனை மனுக்களுக்கு வந்து இங்கு தீர்வு காண முடியுமோ தீர்வு கண்டு கொடுத்து விடுகிறார்கள். தொடர்ந்து முடியாததை முப்பது நாட்களுக்குள்ளாக அதை தீர்வு கண்டு பதிலளிக்க வேண்டும் என்று கூறுகின்ற நமது முதலமைச்சர்களின் உத்தரவை அவரை ஏற்றுக்கொண்டு அதை அவர்கள் செய்து தருவார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். niligiris மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த மாற்றுத்திறனாளி
நமது முதலமைச்சர்கள் தந்ததற்கிணங்க இங்கே வந்து இந்த ஊரக பகுதிகளில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஆண்டு மாத்திரம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் கட்டி அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனை தெரிவித்துள்ளார்கள். அதே போல ஒரு எஸ்டி நமக்கு இவர்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது வீடு வந்து இப்போ அங்கே கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து தேனாடு இந்த கீழ்கோத்தகிரி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட தேனாடு, கெங்கரை, கொடநாடு, குஞ்சப்பனை, நடுவட்டி, நெடுகுளா, ஜக்கனாரை, பணக்கரை என்ற கோத்தகிரி பகுதியில் வந்து இருநூத்தி எழுபத்தெட்டு கலைஞர் கனவு இல்லங்கள் மூலமாக திட்டத்தின் மூலமாக இருநூத்தி எழுபத்தெட்டு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். ஆட்சித் தலைவர்கள் கொடுத்த உறுதிப்பாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு வந்து பத்து நாளுக்குள்ளாக அவங்களுக்கு இன்னைக்கே சாங்ஷன் பண்ணி இந்த வீடை கொடுப்போம்.